வாழ்க்கை என்பது இரவு பகல், மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு, ஏழை செல்வம், இப்படி எல்லாம் கலந்த ஒரு சக்கரத்தின் அடிப்படையில் உருவானது தான் வாழ்க்கை. உலகத்தையே வென்ற அலெக்சாண்டர் இறுதியில் தேடி போனது ஞானத்தை, அமைதியை, மன ஒடுக்கத்தை என்பதை உணர்ந்து கொண்டு அப்படியே படுத்துட்டார். காலம் மாறும் யாவும் மாறும் அப்படின்னு ஒரு கட்டுரை படித்தேன். ரொம்ப சுவை மிகுந்த ஆன்மீகத்தை ரொம்ப எளிய முறையில் எடுத்து காட்டியிருக்கக்கூடிய கட்டுரை. காலம் மாறும் யாவும் மாறும். பொதுவாக நம்ம இறைவன்கிட்ட போய் பொன்னும் பொருளும் கேட்குறோம், தனம் தரும் கல்வி தரும் கேட்குறோம், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் கேட்குறோம், எல்லாம் கேட்போம். வாழ்க்கை என்பது இரவு பகல், மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு, ஏழை செல்வம், இப்படி எல்லாம் கலந்த ஒரு சக்கரத்தின் அடிப்படையில் உருவானது தான் வாழ்க்கை. அந்த ராட்டனம் தெரியுமா? அது மேலே போகுதேன்னு நம்ம நினைக்கிறோம், அது ஆனால் கீழே வரும். கீழே வருதேன்னு நினைக்கிறோம், திருப்பி மேலே போகும். அந்த வாழ்க்கையும் ஒரு ராட்டன வண்டி மாதிரி தான் அந்த கதை தொடங்குகிறது. வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் அல்ல. மனித மனம் அடுப்பில் போடக்கூடிய எண்ணெயின் அப்பளத்தின் கொப்பளத்தை போல துடிக்கிறதுன்னு எழுதுறாங்க. மனம் அமைதி நிலை அடைய வேண்டும். ஒரு பெரிய முனிவர் எல்லாவற்றையும் துறந்து கானகத்திலே போய் கடும் தவம் செய்து ஜபம் செய்து மௌன புரட்சியோடு இருந்தார். அந்த சமயத்தில் உலகத்தையே வென்று எல்லாவற்றையும் தன்வசப்படுத்திய அலெக்சாண்டர் அந்த ஞானியை சந்திக்க விரும்பி பார்க்கிறார். இப்படி மரத்தடியில் மரவுரி தரித்து சடைமுடி தாங்கி இருக்கிறாயே, என்ன செய்கிறாய் என்று கேட்டார். அந்த ஞானி வேடிக்கையாக சொன்னார், சும்மா இருக்கிறேன் சொல்லை அறுக்கிறேன், சும்மா இருக்கிறேன் சொல்லை அறுக்கிறேன், சுகமாய் இருக்கிறேன். நான் ஒன்றும் செய்யலை, அமைதியாக இங்கே உட்காந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை முணுமுணுச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். சும்மா இருப்பதே சுகம்னு. உடனே அலெக்சாண்டர் கொதித்து எழுந்துட்டார். நீ முட்டாள், நீ சோம்பேறி, நீ ஊரை ஏமாத்துற, என்னென்ன வார்த்தைகள் உண்டோ சுடு சொற்கள் சொல்லிட்டார். அதற்கெல்லாம் ஒன்றும் சலனப்படாத அந்த ஞானி கேட்டார், நீ என்ன செய்கிறாய்ன்னு கேட்டார். நானா இன்றைக்கு ஒரு நாட்டை வெல்லுகிறேன், நாளைக்கு ஒரு நாடு, பொன்னையும் பொருளையும் மண்ணையும் சேர்க்கின்றேன், எல்லாவற்றையும் வென்று குவிக்கின்றேன், உலகமே என் பெயரை சொன்னால் நிமிர்ந்து பார்க்கிறது. எதற்காக? பிற்காலத்தில் நிறைவாக நிம்மதியாக வாழ. அலெக்சாண்டரிடம் அவர் ஒற்றை புன்முறுவலுடன், நீ பிற்காலத்தில் செய்வதற்கு இவ்வளவு பணி செய்கின்றாய், நான் இப்பொழுதே அந்த அமைதியை தேடுவதில்லை, அமைதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நீ தேடுவதற்காக பலவற்றை இழந்து கொண்டிருக்கிறாய் என்றார்.
அசந்துட்டார் அலெக்சாண்டர். உலகத்தையே வென்ற அலெக்சாண்டர் இறுதியில் தேடி போனது ஞானத்தை, அமைதியை, மன ஒடுக்கத்தை என்பதை உணர்ந்து கொண்டு அப்படியே படுத்துட்டார். இது அவருக்கு மட்டுமல்ல, ஒரு அரசன் இருக்கிறான். ஊரையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அரசன் தனக்கு தெரியாத வேத மந்திரங்கள் இல்லை, உபநிஷங்கள் இல்லை, புத்தகங்கள் இல்லை என்று துடித்த போது தன்னை மகிழ்விக்க ஏதேனும் மந்திரங்களை சொல்லுங்கள் என்றான். பல முனிவர்கள், படித்தவர்கள், பண்டிதர்கள் எல்லாரும் வந்தார்கள். யாருடைய மந்திரத்திலும் அவன் மனம் மயங்கவில்லை. ஒரே ஒரு ஒற்றை கணையாளியை ஒருவர் கொடுத்தார். என்னன்னார், இதுதான் வாழ்வின் பெரிய மந்திரம். உனக்கு இன்பம் வருகின்ற போது அதை கலட்டி பின்னே படித்துப்பார், துன்பம் வருகின்ற போது படித்துப்பார், இந்த மந்திரம் உதவும், இதுதான் பெரிய உபதேசம்னு போயிட்டார். இது நல்லா இருக்கேன்னு வாங்கி போட்டுக்கிட்டார். கூட இருந்த மந்திரியே ஆபத்து, மன்னனை வீழ்த்திட்டான் எதிரி நாட்டு ராஜாவோடு சேர்ந்து. பொண்ணை இழந்து, பொறியை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து கானகத்துக்கு போனான். இனி நமக்கு இந்த வாழ்க்கை எதற்கு என்று சொல்லி மலை உச்சியில் போய் மாய்த்து கொள்ள போன மன்னனுக்கு மோதிரம் நினைவுக்கு வந்தது. எடுத்தான். அதிலே ஒரு மந்திரம் இருக்குமே என்று சொல்லி திரும்பி படித்தான். அது வரிகளோ கோடுகளோ ஆகமமோ விதியோ அல்ல, ஒரே இந்த நிலை மாறும் என்பதை படித்தான், அணிந்தான். மீண்டும் காட்டுக்குள் கடுந்தவம் செய்தான். நண்பர்கள் வந்தார்கள், பிற நாட்டு குறுநில மன்னர்கள் உதவினார்கள். எவன் ஆண்டானோ அவனையே இவர் அடிமைப்படுத்தி மீண்டும் நாட்டை கைப்படுத்தி மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு போனார். பட்டு பீதாம்பரமும் தலைப்பாகையோடும் அமர்ந்த அவர் மகிழ்வோடு மீண்டும் மோதிரத்தை, காரணம் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் மோதிரத்தை எடுத்து படி என்றார். இந்த நிலை மாறும் என்றார். பிறகுதான் தெரிந்தது, மனம் சமநிலை பெற வேண்டும். மனம் ஒரு ராட்டனம், காலம் மாறும், யாவும் மாறும். கடவுள் நம்மை கைவிட மாட்டார். நம்புங்கள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.